என்னுடைய வேலை நிமித்தமா நான் இந்தியா முழுமைக்கு நான் பயணிக்கிறேன். ஒரு மகாராஷ்டிராக்காரர் என்கிட்ட கேட்கிறாரு, ரஜினி அஹ், மராட்டினா Rajinikanth is a Marathi right, Marathi guy, our Marathi கை அப்படிங்கிறான். அப்போ அவருக்கும் அந்த மண்ணுக்கும் எந்த விதமான பூர்வாங்க தொடர்பும் இப்போ இல்லாத போச்சு. கிட்டத்தட்ட ரெண்டு மூணு ஜென்ரே அவர் இங்கே அவர் பிற- அவர் வந்து தாய்மொழி மராட்டி, அவர் பிறந்து வளர்ந்தது கர்நாடகா, பிழைக்கிறது தமிழ்நாடு. அப்படிங்கும் போது அவருடைய தொடர்பு அத்து போச்சு. ஆனாலும் அவன் என்ன சொல்றான், மராட்டி, you know Rajinikanth is our Marathi guy அப்படின்றான். அதே மாதிரி தான் நான் எந்த ம- ஆந்திரா போன்ற மாநிலங்களுக்கு நான் பயணிக்கும் போது அவங்க விஷால் மனவாடு, அஹ் தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி மொத்தம் மனவாடே கதா எங்காளுங்க அப்படின்னு பெருமையாக சொல்கிறாங்க. அப்போது இதை நம்ம எப்படி பார்க்க முடியும்? ஒரு மலையாளி அவங்க வந்து அதெல்லாம் எங்க ஆளுங்க அப்படின்னு அவன் சொல்கிறான். துல்கர் சல்மான் இது மாதிரி இந்த மாதிரியான பாகுபாடே இந்த மக்களுக்கு பார்க்க தெரியல. தமிழர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு வெள்ளந்தியான ஒரு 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 புரிதலற்ற ஒரு அறிவுபூர்வ ஒரு உணர்வற்ற ஒரு கூட்டமா இந்த கூட்டம் மாறிடுச்சு.